வணக்கம் நண்பர்களே. தாஜ்மஹாலை கட்டினது ஆச்சரியம் இல்லை. ஆனா அவுரங்காபாத்ல இருக்கிற இந்த கைலாசநாதர் கோயிலை கட்டினது மனிதனால சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா உலகத்துல எல்லா கட்டிடமும் கீழ இருந்து மேல கட்டுவாங்க. ஆனா இந்த ஒரு கோயில் மட்டும்தான் ஒரு பெரிய மலையை மேல இருந்து கீழ் நோக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க. இதுல எந்த கல்லையும் இணைக்கல, சிமெண்ட் வைக்கல. ஒரே ஒரு ஒற்றை பாறை லேசா ஒரு உளி மாறினாலும் மொத்த கோயிலும் வீணா போயிருக்கும். இது எப்படி பிளான் பண்ணாங்க? இதை கட்டி முடிக்க சுமார் 4 லட்சம் டன் எடையுள்ள பாறையை வெட்டி எடுத்திருக்காங்க. ஆனா மர்மம் என்னன்னா, அந்த பாறை கழிவுகள் அந்த இடத்துல இருந்து 50 கிலோமீட்டர் சுற்றளவுல எங்கேயுமே இல்லை. அந்த மண்ணெல்லாம் எங்க போச்சு? வெறும் உளி சுத்தியல வச்சு இதை செய்ய 100 வருஷம் ஆயிருக்கணும். ஆனா வரலாற்றின்படி இதை வெறும் 18 வருஷத்துல கட்டி முடிச்சிருக்காங்க. நவீன மிஷின்களால கூட இன்னைக்கு இதை செய்ய முடியாது. அப்ப இதை கட்டினது யாரு? மந்திர சக்தியா, இல்ல வேற்று கிரக தொழில்நுட்பமா? ஆய்வாளர்களே இதை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நிஜமாவே நம்மளை விட புத்திசாலிகளா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.